அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம். எது இருக்கு எது இல்லை, அவர் நம்மளோடு இருக்கிறார். அதுவே நமக்கு பெரிய வரப்பிரசாதமாக அமைகிறது இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை ஆறிலிருந்து பதினொன்று முடிய. சோம்பேறிகளே, எறும்பை பாருங்கள், அதன் செயல்களை கவனித்து ஞானம் உள்ளவராகுங்கள். அதற்கு தலைவனும் இல்லை, கண் காணியும் இல்லை, அதிகாரியும் இல்லை. எனினும் அது கோடையில் உணவை சேர்த்து வைக்கும், அறுவடை காலத்தில் தானியத்தை சேகரிக்கும். சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள்? தூக்கத்திலிருந்து எப்பொழுது எழுந்திருப்பீர்கள்? இன்னும் சிறிது நேரம் தூங்குங்கள், இன்னும் சிறிது நேரம் உறங்குங்கள். கையை முடக்கி கொண்டு இன்னும் சிறிது நேரம் படுத்திருங்கள். வறுமை உங்கள் மீது வழிப்பறி கள்வரை போல் பாயும். ஏழ்மை ஏழ்மை நிலை உள்ளே உங்களை போர் வீரரை போல் தாக்கும். Praise the Lord. சோம்பேறிகளுக்கு இப்போ கொடுக்குறாரு அது. சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு எறும்பு பாருங்கள், சின்ன உயிர் தான் அது இல்லையா? அது பாருங்கள், அதுக்கு தேவையானது அனைத்தையும் கொஞ்சம் என்ன கிடைச்சாலும் அந்த கூட்டம் கூட்டமாக போய் அனைத்தையும் சேமித்து வைக்கிது. அப்போ அதுக்கு உள்ளது அதை அதை ஆள்றதும் இல்லை, அதிகாரி இல்லை, கண்காணி இல்லை. அப்படித்தானே? நமக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஞானத்தால் இறைவன் நமக்களை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அப்போ நாம் உழைக்கிற காலத்தில் உழைச்சி, அதாவது என்ன சொல்வார், உழைப்பின் நேரத்தில் உழைத்து சேமிக்கின்ற நேரத்தில் சேமிக்கும் போது செலவின் நேரத்தில் அது ஈடுகட்ட முடியும் இல்லையா? அதுதான். அதாவது சபையுரையார் மூன்றாவது அதிகாரத்தில் சொல்வார், கொடுப்பதற்கு ஒரு காலம், சேமிப்பதற்கு ஒரு காலம், செலவிற்கு ஒரு காலம். அப்படி நாம் சேமிக்கும் போது செலவின் காலம் யாரிடையும் கையேந்தாமல் இருப்போம். அதுபோல்தான் இப்பொழுது எறும்புகள் எல்லா உணவையும் சேர்த்து வைக்கும் போது அந்த மழை காலத்தில் அதற்கு தேவையானது அனைத்துமே கிடைத்து விடுகிறது. நாம் தே சேர்த்து வைத்திருக்கிறோமா? நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த கிடைச்ச உடனே நம்ம என்னென்ன செலவழிக்கணுங்கிறதான் பார்க்குறோம் இல்லையா? அதுபோல் பாருங்கள், கணவன் மனைவி இருக்கிற வீட்டில் சில பேர் வீட்டில் திருமணத்துக்கு முன்பு நல்லா உழைப்பாங்க, திருமணத்துக்கு பின்பு இப்போ போகிறேன் இப்போ போகிறேன் இப்போ போகிறேன்ட்டு அவங்க பாட்டுக்கு சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அப்போ அன்னைக்கு சாப்பாடு பொங்குறதுக்கு மனைவி வெளியே போய் தான் கடன் வாங்கணும் இல்லையா? இப்படி கடன் வாங்கி சிறு கடன் சிறுகடன் சிறுகடனாக இருந்தால் அது பெரிய கடனாயிரும். ஆனால் கணவர் என்ன சொல்லுவார், எனக்கு தெரியாது. அவர் உழைச்சாதானங்க அவருக்கு தெரியும் இல்லையா? அவர் உழைப்பின் பயனை பெ மனைவிக்கு கொடுத்தாதானே தெரியும். பிள்ளைங்கள் பெற்றோருக்கு கொடுத்திருந்தாதானே தன் மனைவிக்கும் கரெக்டாக செய்வாங்க இல்லையா? ஆனாலும் கணவன் மனைவியாக இருக்கும்போது ஒரு நிறைவான வாழ்க்கை வேண்டுமல்லவா? அந்த வாழ்க்கை வாழ முடியாதவர்களால் ஒன்றுமே செய்ய இயலாது என்று சொல்கிறார். அதுதான் சோம்பேறிகளுக்கு என்ன சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்திருப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவோம், கையை முடக்கி இன்னும் கொஞ்ச நேரம் உறங்குவோம், நேரம் இருக்குல்ல. அப்படி நேரம் இருக்கும்போது ஒன்றுமே இல்லாத நேரத்தில் எப்படி இருப்போம்?
பசியும் பட்னியுமாக இருப்போம். அப்போ தான் பெரிய சண்டையும் வரும் வீட்டுக்குள்ளே, இல்லையா? அப்போ ஏழ்மை நிலை இன்னும் கூட கொஞ்சம் வரும். ஏற்கனவே நம்ம உழைக்க போகலை, உழைப்பில்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிறோம், உழைக்கின்ற நேரத்தில் வீட்டில் இருக்கிறோம். உழைப்பில்லாத நேரத்தில் எப்படி இருப்போம்? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, குடும்பங்களில் கணவன் மனைவி இருவருமே உழைக்கின்றார்கள், ஆனால் வெறுமையாக இருக்கிறார்கள். கணவன் மட்டும் உழைக்கிறார், அதுவும் வெறுமையாக இருக்கிறது. உழைப்பு இல்லாமலே இருக்கிறார்கள், அதுவும் வெறுமையாக இருக்கிறது. என்ன திட்டமோ என்ன செயல்பாடோ தெரியவில்லை ஆண்டவரே. நாங்கள் உழைப்பே இல்லை, கணவன் மட்டும்தான் உழைத்து தருவார், அதை கொண்டு நாங்கள் சமாளிப்போம் என்று சொல்லுகின்ற பெண்களும் இருக்கிறார்கள். ஆமாண்டவரே, பிள்ளைகள் என்ன செய்கிறார் என்று பெற்றோர் கவனிப்பதே இல்லை, பணம் தந்தால் மட்டும் போதும் என்று இருக்கின்ற பெற்றோர்களும் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை ஆண்டவரே இருந்தாலும் அனைத்து உமக்குரியவர்களாக இருந்தால் அனைத்தையும் நீர் மாற்றி அமைத்து, ஆமாண்டவரே, எதை செய்கிறோம் என்ன பண்ணுகிறோம் என்பதை உணர்ந்து செய்யும்படி ஒவ்வொருவரை நீர் தொட வேண்டும் ஆண்டவரே. அப்படி தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும். அந்த நிறைவுதான் எங்களை உம்மோடு சேர்க்கிறது ஆண்டவரே. ஆமாண்டவரே, எந்த நிலையிலும் நீர் எங்களை விட்டு கொடுக்காதவாறு எங்களை நீர் பாதுகாக்கிறீரே, அது ஒன்று போதும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.